Hi friends, welcome back to channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் blouse ஸ்டிச் பண்ணவே முடியல, டெய்லரிங் மிஷினில் என்னால் உட்காரவே முடியல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஒரு நாளையில ஒரு blouse ரெண்டு blouse தான் ஸ்டிச் பண்ண முடியுது, எனக்கு நேரமே பத்த மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி கவலைப்படுறவங்க வரைக்கும் இந்த வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னோட மார்னிங் ரொட்டீன், மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் எவ்வளோ blouse ஸ்டிச் பண்ணுறேன், எவ்வளோ ஒர்க் பார்க்குறேன் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இல்லைனா என்னால் ஸ்டிச் பண்ண முடியல, ரொம்ப லேசியாக இருக்கவங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு மார்னிங் வந்து எனக்கு ஒரு 5 மணிக்கெலாம் நான் முழிச்சிட்டேன். நான் ஒரு வந்து 3:30க்கெலாம் முழிக்கணும்னு நினச்சிருந்தேன். பட் என்னால் 3:30க்கு முழிக்க முடியல. ஏன் அப்படின்னா வந்து பாப்பா கொஞ்சம் நைட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. அதனால இடையில இடையில முழிச்சனால அலாரம் அடிச்சும் என்னால் கண் முழிக்க முடியல. அதனால ஒரு 5 மணிக்கு தான் எந்திரிச்சு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். 2 blouse பிளான் பண்ணி வச்சிருந்தேன். பட் என்னால் ஒரு blouse தான் ஸ்டிச் பண்ண முடிஞ்சுச்சு. கஸ்டமர்கிட்ட அதை 6 மணிக்கு டெலிவரி கொடுத்துட்டேன். ஹூக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டேன். கொஞ்சம் பூனம் blouse கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ்னால 1 hour time எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு ஒர்க் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு 10 மணிக்கு தான், 10 மணிக்கு 9:45க்குள்ளெல்லாம் மிஷினுக்கிட்ட வந்துட்டேன். காலைல அவ்வளோ ஒர்க் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணணும், காலைல வந்து சாப்பாடு செய்யணும். அதே மாதிரி தம்பி பாப்பா எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் வந்து ஒரு டூ டைம்ஸ் தான் சாப்பாடே செய்வோம். மார்னிங் அதுக்கப்புறம் நைட் மட்டும் தான் செய்வோம். அதனால அந்த டே ஃபுல்லாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போவே காலைல வந்து மிஷினில் போகிற துணிங்க, சாப்பாடு செஞ்ச பாத்திரம் எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு 9:45க்கு தான் வந்தேன். ஒரு ஆளுக்கு மட்டும் சமைக்க தேவை கிடையாது. வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு செஞ்சு செய்யணும். அதாவது ஒரு 6-7 பேருக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி இருக்கும் டெய்லியுமே. அந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணுறது கொஞ்சம் ரெகுலராக ரொட்டீனாக இருக்கனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் மைண்ட் அப்போ தான் ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா ஒர்க் பார்க்குற இடம் ரொம்பவே நீட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒர்க் பார்க்குறதுக்கு கொஞ்சம் மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால எல்லாம் க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக வந்து 9:45 ஆயிடுச்சு. அப்போ வந்து மிஷினில் உட்காந்துட்டேன். இன்னையோட பிளான் என்னன்னா ஒரு 5 blouse, காலையிலே ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதில் ஒரு blouse பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த blouse வந்து ஒரு 5 blouse வந்து நார்மல் blouse வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. ஈவினிங் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் நான் வந்து கட்டிங் பண்ணுறதுக்காக எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு blouse ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். நேற்றே வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே ட்ரேசிங் போட்டு நம்ம எல்லா ப்ளவுஸையும் கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ஒர்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டுக்கா போட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு ப்ளவுஸாக கட் பண்ண தேவை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கட்டிங் போடுறப்போ ஒரு கால் கால் இன்ச் வந்து எக்ஸ்டர்ன் ஆகும். அது வந்து நம்ம ஸ்டிச்சிங்கில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து அடுக்கடுக்காக போடுறப்போ வந்து நம்ம கட்டிங் பண்ணுறப்ப லைட்டாக நகர்ந்து நகர்ந்து போகும். அதனால வந்து அந்த கால் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். கீழ் பக்கம் வர்றது பார்த்தீங்களா, மேலேருந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்துக்கிட்டே கீழ் பக்கத்தில் வந்து ஒரு கால் இன்ச் வரைக்கும், கீழே இருக்கிற துணியில வந்து ஒரு கால் இன்ச் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து மைனூட்டாக தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ வந்து அந்த கரெக்ஷன்லாம் நீங்கள் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கட்டிங் போடுறதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து அடுக்கடுக்காக ப்ளவுசஸ்லாம் போட்டுட்டு எந்தெந்த ஷேப்பில் வச்சா கரெக்டாக வந்து அந்த துணிக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போட்டு நான் அப்படியே போட்டு கட் பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சாக்கை வச்சு லைன் பண்ணிட்டு தான் நான் அதுக்கப்புறம் கட் பண்ணுவேன். ஏன் அப்படியே கட் பண்ணோம்னா வந்து கண்டிப்பாக வந்து பிசுறு தட்டும். அப்போ வந்து நம்மளால கொஞ்சம் நம்மளால சரி பண்ண முடியாது. அதனால வந்து நான் இந்த மாதிரி தான் எப்பவுமே கட் பண்ணுவேன். சில சமயம் அவசரமா இருக்கப்ப அந்த மாதிரி கட் பண்ணிடுவேன். பட் அதோட ஸ்டிச்சிங் பண்றப்ப தான் அதோட பின்விளைவுகள் எல்லாமே தெரியும். அதனால இந்த மாதிரி தான் எப்பவுமே இப்பெல்லாம் கட் பண்ணிக்கிறது. ஃபைனலாக எல்லாத்தையும் மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ப்ளவுசஸ் இல்லாமல் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டர்ஸ் இருக்குது. நம்ம வெளியில ஆர்டர் எடுத்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அந்த ஒர்க்கும் இருக்குது. அதில் வந்து ஒரு 3 செட் வந்து சுடிதார் இருக்குது, 2 டாப்பு ஒரு செட் சுடிதார் இருக்குது. அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி நம்ம 27ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்து டெலிவரி கொடுத்தாகணும், கொரியர் சென்ட் பண்ணி ஆகணும். அந்த ஒர்க்கும் இருக்குது. எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணி ஆகணும். இன்னைக்கு வந்து நான் இந்த ஒர்க்கை தான் ஃபர்ஸ்ட். இது இல்லாமல் வந்து ஒரு 3 ப்ளவுசஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பாதி ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணாமல் வச்சது, காலைல ஒரு பெண்டிங்கான blouse எல்லாமே சேர்த்து ஒரு 8 blouse வந்து இருக்கு. அதை நான் எப்படி ஸ்டிச் பண்ணி முடிக்க போறேன்னு தெரியல. பட் நான் வந்து ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கடையில பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு. நம்ம பர்சனல் ஒர்க்குக்காக வெளியில போக வேண்டியது இருக்கு. அதையும் ஃபினிஷ் பண்ணி ஆகணும். எப்படி டைம் மேனேஜ் பண்ணி நான் வந்து ஒர்க்கை ஃபினிஷ் பண்றேன் அப்படின்ட்டு உங்ககிட்ட கண்டிப்பா நான் இதுல வந்து இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்பவே லேசியா இருக்கு அப்படின்றவங்க கண்டிப்பா அந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு நீங்க பார்த்த ஒரு அந்த நீங்க பாக்குற அந்த ஃபுல் வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டிங் வந்து நீங்க வந்து blouse ஸ்டிச் பண்ணுவீங்க. பட் அந்த மோட்டிவேட்டிங் மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய உங்களுக்கு தேவைப்படும். என்ன அப்படின்றத நான் பின்னாடி நான் உங்களுக்கு லைனாக சொல்லிட்டே வரேன். ஃபைனலாக இந்த ப்ளவுசஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு தனித்தனி பீசஸாக எடுத்து வச்சுட்டேன். செட் செட்டாக நம்ம எடுத்து வச்சுட்டா ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையான நூலும் எடுத்து அந்த மிஷின் அந்த ப்ளவுஸோட நம்ம சேர்த்து வச்சாச்சு. உங்களுக்கு அந்த மோட்டிவேட்டிங் மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய தேவைப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம blouse ஆர்டர்ஸ் இருந்துமே தைக்காததுக்கு காரணம் வந்து நம்மளோட சோம்பேறித்தனம். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா வந்து அதோட மோட்டிவேட்டிங் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவர் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட உடம்பு வந்து எப்படின்னா வந்து டயர்ட் ஆயிடுச்சு, இல்லை வந்து உடம்பு வலிக்குது, இல்லை கை கால் வலிக்குது அப்படின்ற ஒரு சோம்பேறித்தனால, இல்லை வேற ஏதாவது ஒர்க் இருக்கு அப்படின்றதுனால ஒரு டைவர்ஷன், அது மாதிரி ஏதாவது ஒரு ரீசன்னால வந்து நம்ம அந்த ஒர்க்கை வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டோம். அது வந்து அந்த மோட்டிவேட்டிங் வந்து ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ் அந்த பர்டிகுலர் டைம்ல மட்டும் தான் இருக்கும். அந்த வீடியோஸ் பார்க்குற பர்டிகுலர் டைம்ல மட்டும்தான் இருக்கும். இதுவே நீங்க வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட செல்ஃப் டிசிப்ளினோட நீங்க வந்து ஒர்க் பார்க்கும் போது கண்டிப்பா நம்ம என்னதான் மோட்டிவேட்டிங் இல்லைனாலுமே இந்த ஒர்க் நம்ம பார்த்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஒர்க் வந்து அந்த சோம்பேறித்தனம் வந்து இல்லை எங்க போகுன்னே தெரியாது, உங்களை அறியாம அது பறந்து போயிடும். கண்டிப்பா நீங்க வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளவுதான் ஒர்க் இருந்தாலும் பட் எனக்கு இந்த ஒர்க் வந்து முக்கியம், நான் இன்னைக்கு டே ஆன இந்த ஒர்க்கை நான் வந்து ஃபினிஷ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட்டோட உங்களுக்குள்ள வந்து ஒரு தன்னம்பிக்கையோட நீங்க ஒர்க் பார்க்கும்போது மட்டும்தான் அந்த வேலையை வந்து நீங்க சோம்பேறித்தனம் இல்லாம டெய்லி அந்த ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு நாள் சொல்றதுனால அந்த மோட்டிவேட்டிங்னால வந்து உங்களால ரெகுலரா அந்த மோட்டிவேட்டிங் இருக்காது. யாருக்கா இருந்தாலும் சரி, எனக்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலுமே அந்த மோட்டிவேட்டிங் 1 hour 2 hours மட்டும்தான் இருக்கும். பட் அந்த செல்ஃப் டிசிப்ளின்ன்றது வந்து ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரெகுலர் ரொட்டீனாவே மாறிடும். நம்ம மார்னிங் எந்திரிக்கிறோம், நம்ம வேலையை பார்க்குறோம், இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளவு ஒர்க் இருந்தாலும் நம்மளுக்கு இந்த வேலையை நம்ம ஃபினிஷ் பண்ணி ஆகணும். நம்மளுக்கும் ஒரு கோல் இருக்கும், அந்த கோலை நம்ம அச்சீவ் பண்ணி ஆகணும். இல்ல இந்த டார்கெட் இருக்கும், நான் எவ்வளவு அமௌண்ட் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு டார்கெட் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா நீங்க அதை ஓடுறப்ப எவ்வளோ சிக்கல்கள் வரும், நம்மளுக்கு உடம்பு பெயினா இருக்கும், நிறைய ப்ராப்ளம் வரும். பட் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நீங்க போயிட்டே இருக்கப்ப தான் கண்டிப்பா லைஃப்ல உங்களால சக்சஸ் ஆக முடியும். டெய்லி அந்த சோம்பேறித்தனம் இல்லாம ஒரு நாளைக்கு ஒரு 5-6 பிளவுஸ்னாச்சும் ஸ்டிச் பண்ண முடியும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் எப்படி ட்ரை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப பாத்துட்டீங்கன்னா வந்து ஒரு 10 மணிக்கு 9:45க்கு மிஷின்ல உட்காந்தேன். கரெக்டா ஒரு 12 மணிக்கு 9:45க்கு மிஷின்ல உட்காரல, கட்டிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10, 10:30க்கு தான் மிஷின்லேயே உட்காந்துருப்பேன். ஒரு 12 மணிக்குள்ள ஒரு 2 blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். நார்மல் ப்ளவுஸ்னால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் அவர், கொஞ்சம் பெரிய சைஸ் blouse தான், நல்லா ஒரு ஹாஃப் அன் அவர் எடுத்துக்கிட்டேன். இன்னும் ஒரு 20 blouse 20 நிமிஷத்துல வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். பட் வந்து இது கொஞ்சம் பெரிய சைஸ்னால ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் எடுத்துக்கிட்டேன். 1 ஹவர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு 12 மணிக்கு மேலே எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, பர்சனல் ஒர்க் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒர்க்லாம் இருந்தது. அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு 2 o'clock தான் திருப்பி மிஷின்ல வந்து உட்காந்தேன். இன்னும் ஒரு 3 blouse இருக்கு. ஓகேங்களா, அந்த 3 ப்ளவுஸும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கணும். இந்த 3 blouse ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள பெரிய ரகலையே நடந்துருச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டிச் பண்ற அவசரத்துல வந்து மிஷின் ஊசிக்குள்ள வந்து கையை விட்டுட்டேன். ரொம்ப 2 தடவை இறங்கி ஏறிடுச்சு. அதனால அப்படியே தோலெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அடி ஆழம் வரைக்கும் போயிடுச்சு. நல்லவேளை மிஷின் ஊசி உடையலை. ஊசி உடைஞ்சிச்சுன்னா அதோட பின்விளைவுகள் ரொம்பவே பயங்கரமா இருக்கும். ஏன்னா வந்து ஊசி உடைஞ்சுன்னா உள்ள வந்து மாட்டிக்கும். இதெல்லாம் நான் அனுபவப்பட்டிருக்கேன். கொஞ்சம் அவசரமா கொஞ்சம் பதட்டத்தோட ஒர்க் பார்த்தனால, ஏன்னா பாப்பாவையும் கவனிச்சுக்கணும், தம்பியையும் கவனிச்சுக்கணும், இடையில முழிச்சுட்டாங்க. பின்னாடி நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். வீடு வந்து காலையில இவ்வளவு நீட்டாக்கி வச்சிருந்தேன். பட் அந்த டே முடியிறப்ப எவ்வளவு வந்து கந்தரகோலமா ஆக்கி வச்சிருக்காங்க வீட்டை அப்படின்னு காமிக்கிறேன். அவங்களையும் கேர் பண்ணிக்க, அவங்களையும் பாத்துக்கணுன்றதுக்காக கொஞ்சம் அங்கிட்டு கவனத்தோட வந்து மிஷின்ல உட்காந்தனால கையை வந்து அதோட ஒர்க்கோட அந்த வலியோட தான் வந்து மிஷின்ல ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணி நைட்டு கொடுத்தாகணும், கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுத்தாகணும். அது இல்லாம நான் இன்னைக்கு இந்த வேலையை பெண்டிங் போட்டேன் அப்படின்னா வந்து எனக்கு நெக்ஸ்ட் டே இருக்க வேலை வந்து அப்படியே பெண்டிங் ஆயிரும். நான் வந்து மற்ற ஒர்க்கெல்லாம் என்னால முடிக்க முடியாது. அதனால எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவுதான் வலி இருந்தாலும் நம்ம ஒர்க்கை பார்த்து தான் ஆகணும். அது வந்து நீங்க அந்த அந்த அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பா அந்த லேசினஸ் வந்து உங்களுக்கு பறந்து போயிடும். நம்ம வந்து இப்பதானே சரி பாத்துக்கலாம், அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்துக்கலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். பட் வந்து நம்ம மைண்ட் அப்படிதான் தோணும், அப்படித்தான் வந்து வேலையும் பார்க்கும். நம்மளோட மனிதனோட இயல்பே அப்படித்தான். பட் இருந்தாலும் உங்களோட தன்னம்பிக்கை மட்டும்தான் உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். உங்களுக்கு எவ்வளவுதான் உடம்பு வலி இருந்தாலும் எவ்வளவுதான் சோம்பேறித்தனம் இருந்தாலுமே உங்களால வந்து அந்த தள்ளி போடுறத வந்து நிப்பாட்டிட்டீங்கன்னாவே கண்டிப்பா வந்து உங்களுக்கு 50% வந்து உங்களுக்கு சக்சஸ் தான் உங்களோட ஒர்க்ல. ஏன்னா அதுதான் முக்கிய காரணமாவே இருக்கும் உங்களால வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு, இல்லை என்னால் ஒர்க் இவ்வளோ தான் பார்க்க முடியுது, ஒரு blouse தான் தைக்க முடியுது, 2 blouse தான் தைக்க முடியுது, இல்லை நேரம் இல்லை அப்படின்ற ஒரு சாக்கு சொல்றதுமே இந்த தள்ளி போடுற காரணம் தான். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வந்து நார்மலாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப வந்து நார்மலாக என்ன ஆகும்னா பேக் பெயின் அதிகமாக இருக்கும். என்ன பண்ணுவேன்னா மிஷினை விட்டு எந்திரிக்க மாட்டேன். மிஷினில் உட்காந்துக்கிட்டே ஒரு டீப் ப்ரீத் எடுப்பேன். ஒரு எப்படின்னா வந்து நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு திருப்பி இழுத்து அந்த மாதிரி ஒரு டீப் ப்ரீத் எடுக்கிறப்ப அந்த மூச்சுல ஃபுல்லா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கப்ப ஃபோக்கஸ் இல்லாம அதுல இருக்கப்ப அந்த ஒரு 5 மினிட்ஸ் வந்து அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் பார்த்ததுக்கு அப்புறம் அப்புறமேட்டு ஃபோக்கஸ் வந்து தன்னால வந்து நம்மளுக்கு ஒர்க்ல வந்து ஃபோக்கஸ் வந்துடும். இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். இப்ப காமிச்சேன் பாத்தீங்களா வீடு எந்த அளவுக்கு நிலைமையில ஆக்கி வச்சுட்டாங்கன்னு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே ஒரு 5 blouse வந்து நார்மல் blouse வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த நார்மல் blouse ஸ்டிச் பண்ணி முடிக்கிறப்ப கரெக்டாக ஒரு 4:45 இருக்கும். இதுக்கப்புறம் இதை ஊருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கெல்லாம் பார்க்கணும். 5 மணிக்கு வேறு தண்ணி வரும், தண்ணியெல்லாம் பிடிக்கணும். அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணணும், நான் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகணும், அந்த ஒர்க்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இன்னொரு நெக்ஸ்ட் டேக்கு தேவையான ப்ளவுசஸ் எல்லாம் கட் பண்ணி வைக்கணும். அது இல்லாமல் பெண்டிங் ஆர்டர்ஸ் இருக்கு, அதெல்லாம் வந்து என்னால் ஃபினிஷ் பண்ண முடியுமான்னு தெரியல. அதனால ஒரு டேல ஒரு 6 blouse ஸ்டிச் பண்ணேன். நான் வந்து ஒரு 8 blouse கிட்ட ஸ்டிச் பண்ணோம் ஐடியா பண்ணி வச்சிருந்தேன். பட் ஒரு 2 ப்ளவுசஸ் தான் நம்ம பெண்டிங் வச்சிருக்கோம். ஒரு 5 blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஒரு 8:45 போல வந்து எல்லா ஒர்க்கையுமே ஃபினிஷ் பண்ணிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாப்பா தம்பி எல்லாம் தூங்க வச்சுட்டு அவங்களுக்கு டிஃபன் ஊட்டி விட்டுட்டு எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டேக்கான ஒர்க்கை வந்து 2 blouse வந்து அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டியது இருக்கு நாளைக்கு. அதை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு மார்னிங் சீக்கிரமா இதை ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும். அதனால எடுத்து அதை தான் நான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டேவோட பிளானிங்கை வந்து நான் முந்தின நாளே பிளான் பண்ணி வச்சிருவேன். இந்தந்த ஒர்க்கை நம்ம பார்க்கணும், இத்தனை ஒர்க் நம்ம ஃபினிஷ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கோட இருப்பேன். அது வந்து ஒரு ப்ளவுஸஸ் கம்மியாகலாம், இல்லை ஒரு ப்ளவுசஸ் வந்து நம்ம நினைச்சதை விட அதிகமாக கூட ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். ஆனால் நம்ம பிளானிங் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா வந்து மார்னிங் எந்திரிக்கிறப்பயே வந்து சில சமயம் வந்து நான் அந்த மாதிரி பிளானிங் பண்ணாம எந்திரிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்து இன்னைக்கு என்ன ஒர்க் பார்க்கணும் அப்படின்றதே கன்ஃபியூஷன் ஆயிடும். அது இல்லாம வந்து அதுக்கே ஒரு நேரம் செலவு பண்ற மாதிரி இருக்குமே, என்ன ஒர்க் பார்க்கணும் இல்லை எது அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரிப்பீட்டடா அந்த இருக்க டைம் கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணாம அது காலைல எவ்வளோ ரிஃப்ரெஷிங்கா இருக்கும் அந்த டைமைங்க வந்து இதுக்காண்டி வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப உடம்பு டயர்டா இருக்கப்ப இந்த மாதிரி சின்ன மினிமலான ஒர்க்கெல்லாம் நம்ம பார்த்து வைக்கிறப்ப கண்டிப்பா வந்து அந்த டே வந்து நெக்ஸ்ட் டே வந்து நல்லா ஃபுல்ஃபில்லா வந்து நம்மளால அந்த டேவை வந்து கொண்டுட்டு போக முடியும். அந்த டே முடியிறப்ப நம்ம இன்னைக்கு இவ்வளவு ஒர்க்கு பார்த்தோம்டா, இவ்வளவு அமௌண்ட் சம்பாரிச்சோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளே மன திருப்தியோட நம்ம போய் தூங்க போகலாம். அது வந்து எவ்வளவு பேர் வந்து ரியலைஸ் பண்ணிருக்கீங்கன்னு தெரியாது. நான் நிறைய டைம் வந்து அதை நான் யோசிச்சிருக்கேன். நம்ம வந்து இந்த டேவை வந்து கரெக்டா யூஸ் பண்ணியிருக்கோம், கரெக்டா வந்து அதுக்கு நம்ம வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம வந்து அந்த டேவை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம், நம்ம மனசு திருப்தியோட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு உடம்பு வலி இருந்தாலும் எவ்வளவு ஒரு பெயின் இருந்தாலும் பட் எனக்கு அந்த blouse எல்லாம் ஸ்டிச் பண்ணி அதோட ஃபைனல் அவுட்புட் அந்த சேர்த்து வச்சு அந்த ஆர்கனைஸ்டா பாக்குறப்ப எனக்கு வந்து அப்படியே பறந்து போயிடும் அந்த உடம்பு இல்ல. அந்த டைப் தான் நான். ஓகேங்களா? நீங்க எந்த டைப் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய மோட்டிவேட்டிங்கான வீடியோஸ், இந்த மாதிரி நிறைய டெய்லரிங் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனல்ல அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு முக்கியமா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல ஒரு பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படின்னா வந்து தம்ஸ் அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வீடியோஸ் எனக்கு அப்லோட் பண்றதுக்கு நிறையவே எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்கா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.